வணக்கம் கும்பராசி நேயர்களே. இந்த குரோதி வருட குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு சில வகையில் சோதனைகளை ஏற்படுத்தும். ஏற்படுத்தினாலும் குரு வழிபாட்டின்படி அந்த சோதனைகளை சாதனைகளாக மாற்றிக்கொள்ள வாய்ப்பு உண்டு. ரொம்ப கடினமாக உழைக்கணும். உழைக்கிறதுக்கு தயாராக இருங்க. அதிக காலம் அதிக காலம் நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். அதே போல் உங்களுடைய ஊதியம் குறைவாக இருக்கும். நீங்கள் உழைச்சிட்டு அந்த காசை வாங்க முடியாது, போய் எங்கேயாவது ஒரு லாக் ஆயிரும். திடீர்னு நிறையா பேர்த்துக்கு கெட்ட பேர் வந்துடும். ஏன்னா ஏழரை சனியில் ஜென்மச்சனி இருந்த போதிலும் உங்கள் ராசிக்கு தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் பயிற்சியாகி போகிறார். 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி குரு பகவான் போகிறார். இருந்த போதிலும் தனகுடும்ப வாக்குஸ்தானாதிபதியோடு நாலுக்குடியவன் பரிவர்த்தனையும் பெறுறார். பார்த்தா நிறைய பேர் வண்டி வாகனம் வச்சுருக்கிறவங்க நிறையா பேர் வண்டி லோன் போட்டு கட்ட முடியாத வண்டி எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடலாம். வண்டி வாகனம் வச்சுருக்கிறவங்க வண்டி வாகனத்தின் பேர் பெருசாக கடன் வச்சுருக்காதீங்க. கடன் இருக்குது அப்படின்னா உடனே வந்து டியூ கட்டிகிட்டே வாங்க. அதே போல் வந்து தொழிலில் முதலீடு போட்டு தொழில் செய்யக்கூடியவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக செய்யணும். முதலீடு திரும்பாது. அதிகமாக முதலீடு போட்டு அந்த முதலீடு அங்கே முடங்கி போயிடும். அதுக்குண்டான வரவு செலவுகள் குறைந்து போக வாய்ப்புண்டு. அதே போல் வந்து பார்த்திங்களா, உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவனாகிறார் சுக்கிரன். அந்த 9 கூடியவன் சுக்கிரனோடு இந்த குரு பகவான் பரிவர்த்தனை யோகமும் பெறுறார். இப்போ வந்து பார்த்திங்களா, கார்த்திகை மாதம் அந்த பரிவர்த்தனையெல்லாம் ஏற்படுது. இந்த பரிவர்த்தனையின் போது மூத்த சகோதரி, இளைய சகோதரம் இவங்களுக்காக தன்னுடைய சொத்துக்களை தியாகம் செய்யும் வாய்ப்பும் சில பேருக்கு ஏற்படும். ஆக ஏதாவது சொத்து பத்து வச்சுருக்கிறவங்க சொத்தில் பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தன்னுடைய உறவுகளுக்கு, உடன் பிறந்தவர்களுக்கு விட்டு கொடுத்து அதிலிருந்து ஒதுங்கி போய் நீங்கள் வேறு வாங்கிக்கலாம். நிறையா பேர்த்துக்கு தந்தைக்கும் தனக்கும் சுமூகங்கள் இருந்தால் தாய்க்கும் தனக்கும் அதிருப்தி ஏற்பட்டு தாயால் வெறுக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படலாம். கவனம். அதே போல் சேல் எக்ரிமெண்ட்டு போட்டுறாதீங்க தயவு செய்து. ஏன்னா இந்த நேரத்தில் வந்து நிலப்புலன்களை வந்து ஏதாவது சேல் எக்ரிமெண்ட்டு போட்டு ஏதாவது நீங்கள் பணம் வாங்குறீங்கன்னா கட்டுறது ரொம்ப சிரமமானதாகிடும். கவனம் அவசியம்.
அதே போல் வந்து தன்னுடைய மூத்த சகோதரி வகையில் பணம் வாங்க கொடுக்க ரொம்ப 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 கவனம் அவசியம். பார்த்தீங்களா, இந்த குரு பகவான் அஸ்தமனமாகக்கூடிய காலத்தில் உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி ஆயிடுச்சு, பிரச்சனை உங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் உணருவீங்க. எப்போ அப்படின்னு பார்த்தா சித்திரை 20லேருந்து வைகாசி 20 வரையும். அதுக்கப்புறம் பார்த்தா பிரச்சனை திடீர்னு ஏதாவது மாறிடும். ஆக கவனம் அவசியம். வக்ரமாக உள்ள காலம் புரட்டாசி 22லேருந்து தை 22 வரை குரு பகவான் வக்ரமாகிறார். இந்த வக்ர காலத்தில் குரு பகவானால் ஏற்படக்கூடிய ஆதாய அனுகூலங்கள் 2 முறை எதையாவது நீங்கள் செஞ்சு அந்த அதிருப்திகளை எல்லாம் வந்து சரி செய்துக்கிறதுக்கு உண்டான காலம் அந்த வக்ர காலம். ஆக குரு பகவான் வக்ர காலத்தில் நீங்கள் சில காரியங்கள் எல்லாம் வந்து சாதிச்சுக்கலாம், சாதிச்சுக்கோங்க. யார் மேலேயும் குறை சொல்லாதீங்க. குறை சொல்லி எதுலேயும் நீங்கள் மாட்டிக்காதீங்க. ரொம்ப கவனம். அம்மாவோட ரொம்ப கவனமாக இருங்க. அம்மாக்கிட்ட அதிகமாக சண்டை கட்டிக்காதீங்க. ஏன்னா உங்கள் பேரில் இருக்கக்கூடிய பணத்தை அம்மா எடுத்துக்கலாம், அம்மா பேரில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். ஏன்னா நாலுக்குடையவன் ரெண்டில் பரிவர்த்தனை இருக்கும்போது மாத்ரு மூலதன யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் 11ஆம் இடத்துலேயும் இருக்குது சகோதரர்களால் ஏற்படக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரச்சனை ஏற்பட்டாலும் பிரச்சனைகள்லாம் நீங்கி அவங்களால வந்து சொத்துக்களை பாதுகாக்க வைக்கப்படுவீர்கள், பாதுகாத்து வைக்கப்படுவீர்கள். அப்படிங்கிற போது உங்களுடைய சொத்துக்களை அவங்க ஏதாவது கேட்குறாங்க வாங்குறாங்க அப்படின்னா, இல்லை உங்களுடைய சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்களால வந்து அதுக்கு விமோசனங்களும் ஏற்படலாம். ஆக இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு மிக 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 நல்ல குரு பெயர்ச்சியை. வண்டி வாகனம் புதுசாக வேண்டாம். தாயினுடைய உடலில் கவனம் அவசியம். மேற்கொண்டு எந்த பிரச்சனையும் இல்லை. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் லாப ஆதாய அனுகூலங்கள் உருவாகும். புதிய வண்டி வாகனங்களை நீங்கள் வாங்குவீங்க, உங்களது தேவைக்காக செஞ்சுக்குவீங்க. இருந்தாலும் கடுமையாக உழைக்க வேண்டிய காலம், கடுமையாக உழைக்க தயாராக இருங்கோ. எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது, உங்களுடைய கண்ட்ரோலுக்கு வந்துடும். நன்றி.